வணக்கம். இப்போ வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா பார்த்துட்டு இருக்கீங்க. வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா பற்றி நம்ம ஒன்றும் இப்போ புதுசாக உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. ரொம்ப பரிச்சயமான ஒன்று ஆயிடுச்சு இப்போ வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா. அதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட இருக்கிறது பட்டிங் கன்று. இது இந்த கண்ணை பார்த்தீங்கன்னா இது கிராஃப்டிங் கன்று, இது பட்டிங் கன்று. பட்டிங் கண்ணுக்கும் கிராஃப்டிங் கண்ணுக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னாக்கா, கண்ணு நல்லா விகரஸாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். பட்டிங் கண்ணு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் கிராஃப்டிங் கண்ணை கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈல்டும் பார்த்தீங்கன்னாக்கா பட்டிங் கண்ணு சீக்கிரம் வந்துடும். கிராஃப்டிங் கண்ணோட பட்டிங் கண்ணு ஈல்டு சீக்கிரம் வந்துடும். அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இருக்கு பாருங்க, இது வந்து பட்டிங் கண்ணு, நம்மளோடது ஈல்டு வந்துருச்சு. இப்போ இது ஈல்டு வந்துருச்சுன்னா உடனே அலோவ் பண்ணலாம்னா நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். இது அலோவ் பண்ணக்கூடாது. நீங்கள் குறைஞ்சபட்சம் தரையில் வச்சிங்கனாக்கா ஒரு வருஷத்துலேருந்து 1.5 வருஷம் கழிச்சு நீங்கள் அலோவ் பண்ணலாம். கிராஃப்டிங் கண்ணோட விகரம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து கல்கத்தாலேருந்து வந்து கிராஃப்டிங் கண்ணு, இது கேரளாவிலேருந்து வந்தது பட்டிங் கண்ணு. உங்களுக்கு வித்தியாசம் நல்லாவே தெரியுது கிராஃப்டிங் கண்ணுக்கும் பட்டிங் கண்ணுக்கும். பட்டிங் கண்ணு கண்டிப்பாக நல்லாவே இருக்குது. வியட்நாம் சூப்பர் ஏரியா பொறுத்தவரை நீங்கள் இல்லை 1.5 வருஷத்துல நீங்கள் பிஞ்சு அலோவ் பண்ணலாம். உங்களை கண்ணுடைய விகர், அதாவது உங்க கண்ணுடைய ஹெல்த் எப்படி இருக்கு, நல்லா தடிமனா வந்துருச்சா அப்படி பார்த்துட்டு நீங்க தான் அதெல்லாம் டிசைட் பண்ணணும். இப்போ நம்ம அலோவ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கறத நீங்க தான் டிசைட் பண்ணணும். கண்ணு ஒரு வருஷம் ஆச்சு அல்ல 2 வருஷம் ஆச்சு விடலாமா வேண்டாமான்னு நீங்க யாரோட ஒப்பீனியனும் கேட்க தேவையில்ல. கண்ணு நல்லா ஹெல்த்தியா இருக்கா, தண்டு தாங்குற அளவுக்கு இருக்கா, இந்த பலா பிஞ்சுகளை தாங்குற அளவுக்கு தண்டு இருக்குதா டிசைட் பண்ணிட்டு நீங்க அலோவ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ வியட்நாம் சூப்பர் ஏர்லி பட்டிங் கண்ணு நம்மள்ட்ட ஸ்டாக் நிறைய இருக்கு, 215 கொடுக்குறோம். இல்லை எங்களுக்கு கொஞ்சம் ஹியூஜ் குவான்டிட்டியாக வேணும், நாங்கள் கமர்ஷியலாக பண்ண போகிறோம், விவசாயியாக பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம ரேட்டு கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா டீடைல்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். Thank you, thank you so much.